அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா மொத்தமே 1 ஏக்கர் தான். அதுவுமே தார் ரோடு முகப்பில். இந்த வழியாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா பஸ் ரூட்டு தான் உங்களுக்கு. நீங்கள் நம்ம இடத்துலேயே வந்து இறங்கிக்கலாம். மொத்தமாக 1 ஏக்கர், ரோடு ஃப்ரண்டேஜ் 100 அடி இருக்கும் உங்களுக்கு. சுற்றி ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க. இது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு குடும்பம் தங்குற அளவுக்கு இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா சர்வீஸ் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அங்கங்கே சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் ஒரு கோழி பண்ணை அமைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை வீடு கட்டி பக்கத்துலேயே சைடில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த இடம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு கிராமங்கள் தான். அடுத்தடுத்து ஒரு 500 மீட்டர்லேயே இருக்கும் உங்களுக்கு. இடம் சுத்த செவல் மண், தண்ணியுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இதில் 100-150 கன்றுங்களுக்கு மேலே வச்சுருக்கிறாங்க மரங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா விதவிதமான மரங்கள், கொய்யா, மா, நெல்லி, இந்த மாதிரியான மரங்கள் தான். இது ஒரு பழந்தோட்டம் மாதிரி உருவாக்குறதுக்கு தான் இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் உருவாக்கியிருக்கிறாங்க. மொத்தமாக 1 ஏக்கர். அது போக பார்த்திங்கன்னா இதிலே 3A connection தனியாக எடுக்கிறதுக்காக எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உள்ளே 7 HP motor இருக்குது. 1 HP motor தனியாக வச்சுருக்கிறாங்க. 5000 லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு தொட்டி இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா 1000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள தனி வாட்டர் டேங்க் வேறு இருக்குது. மொத்தமாக 1 ஏக்கர். ஒரு கோழி பண்ணை அமைக்கிறதுக்கும் சூப்பரான ஒரு இடம். ஏன்னா அது கிழக்கும் மேற்குமா இருக்கும். இந்த இடத்தோட கீழ்ப்புறம் தான் அந்த தார் ரோடு போகுது. இந்த இடத்தோட மொத்த விலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் ஒரு சின்ன ஹேண்ட் வீலர் டிராக்டர் ஒன்று இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா களை வெட்டுற மிஷின்ஸ் எல்லாம் தனியாக வச்சுருக்குறாங்க. அங்கங்கே சொட்டு நீர் மூலமாக போட்டு எந்த ஒரு வேலையுமே இல்லை நமக்கு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் மேலமருதப்புரம் பக்கத்தில் இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.